வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது எங்கள் கோவிலில் உள்ள விசேஷம், தைப்பூச விசேஷம். 2 வருஷமாக நல்லா விமர்சையாக கொண்டாடுறாங்க. பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு காவடி, சடல் காவடி எல்லாமே வருஷம் வருஷம் உண்டு. அது அந்த எல்லா வீடியோவும் உங்கள்கிட்ட காமிச்சு போர் அடிக்க விரும்பலை. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். என் பசங்க அதுக்கப்புறம் விஷ் பண்ணணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம் உறவுகளே. வணக்கம் உறவுகளே. வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். தைப்பூச நல்வாழ்த்துக்கள்.
தைப்பூச நல்வாழ்த்துக்கள்.
Happy birthday to Murugan.
Happy birthday to Murugan. கொண்டாடுறோம் இப்போ முருகனுக்கு பர்த்டே.
இன்னைக்கு
இன்னைக்கு முருகனுக்கு பர்த்டே. அதான் இன்னைக்கு போறோம். அதுக்கு பர்த்டேயா? அதுக்கு எங்க கோவில்ல ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஃபங்க்ஷன் எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. நானும் போய் கலந்துக்கிறேன்.
பபாய் சொல்லு.
Bye bye.